அந்த குகைக்குள்ள உள்ள போனவங்க திரும்பி வர முடியாது, இது வரைக்கும் யாருமே உள்ள போகலைன்னு சொல்றாங்க. ஆனா ஒன்னு ரெண்டு பேர் போயிருக்காங்களா ஒரு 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 காலகட்டத்துல, அவங்க இது வரைக்கும் திரும்பியே வரல.
சிவன் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்தோடனே இங்கே வர சொன்னார். இங்கே வந்து
உங்களை சுருட்டு சித்தர்னு தான் சொல்லுவாங்களா? ஆனா ஒரிஜினலா உங்க பேரு முருகன்.
ஆமாம்.
ஆனா சுரு வணக்கம், மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இப்ப நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் ரெண்டையும் இணைக்கக்கூடிய இடமாக ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மதுரையிலேருந்து வரும், திண்டுக்கல்ல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அப்படிங்கிற நிலக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இங்க அந்த நின்றுட்டு இருக்க இடம் பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு சித்தர் மலை. இந்த மலைக்கு பேரு சித்தர் மலை. மலைன்னா முழுமையா கரடு முரடாகவும் பாறை குழிகளாகவும் இருக்கக்கூடிய இடம். இந்த கோயிலுடைய வரலாறுல நிறைய விஷயங்கள் இருக்கு. மேல அமர சுந்தரலிங்கேஸ்வரர்னு ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு. ஆனா சுந்தரலிங்கேஸ்வரர் கோயிலுங்கிறது ஒண்ணு இருந்தாலும் இங்க பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் மக்களை பிரமிக்க வைக்கக்கூடிய சில விஷயங்களும் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பஞ்சபாண்டவர்கள் வரும்போது இங்க சில காலங்கள் தங்கியதாகவும் அவங்க வாழ்ந்த இடங்களும் அவங்க தங்கிய பகுதிகளும் இன்னும் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த சித்தர்கள் அதிகப்படியா தவம் பண்ணி சமணர் படுக்கை, அவங்க வாழ்ந்த இடங்கள், அவங்க ஆஹ் மருந்தரைச்ச அந்த இடங்கள், இதெல்லாம் நிறைய இருக்குங்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு குகை ஒண்ணு இருக்கு. அந்த குகை கிட்ட போனோம்னா ஐஸ் கட்டியில நிக்கிறது போல இருக்கும். எவ்வளவு பெரிய வெயில் இருந்தாலும் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த குகைக்குள்ள உள்ள போனவங்க திரும்பி வர முடியாது, இது வரைக்கும் யாருமே உள்ள போகலைன்னு சொல்றாங்க. ஆனா ஒன்னு ரெண்டு பேர் போயிருக்காங்களா ஒரு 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 காலகட்டத்துல, அவங்க இது வரைக்கும் திரும்பியே வரல. என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனால அந்த இடத்துல பூசாரி சில பேர் இருந்துட்டு உள்ள போகாதீங்கன்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு நம்ம அந்த குகைக்குள்ள போக போறோம். அங்க உள்ள என்ன இருக்கு, சாமி கோயில் இருக்கா, அதிசயங்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்க போறோம். கொஞ்சம் நடுக்கமான பயங்கள் இருந்தாலும் இதை பார்க்கணும், நேயர்களுக்கு இதை காமிக்கணுங்கிற எண்ணத்துல போறோம். இன்னும் பல்வேறு அதிசயம் போகும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க அந்த கோயிலுக்குள்ள போலாம். தூரம் படி ஃபர்ஸ்ட்லாம் இதுல வந்து படியே இல்லை, கொஞ்சம் தூரம் படி கட்டியிருக்காங்க. மீதி எல்லாம் கரடு முரடா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படி கட்டாததுக்கு முன்னாடி யாரும் வழி தவறி போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த மாதிரி ஏரோ மார்க்கெல்லாம் போட்டு போயிருந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெறும் பாறைகளாக தான் இருக்கு. கொஞ்சம் தூரத்துக்கு படி இருக்கு, அப்புறம் பார்த்தா படியே இல்லை, வெறும் பாறையும் இடுக்கு சந்துகளாக தான் இருக்கு. இது இப்போ இந்த மாதிரி இதில் தான் நம்ம போகணும். இவங்க அப்படியே கீழே இறங்கி காமிங்க. இதில் தான் நம்ம போக வேண்டியது இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த படி கொஞ்ச தூரம் கட்டுறது வரைக்கும் இந்த மாதிரி தான் இந்த அந்த பாறையிலேயே படி மாதிரி செதுக்கி இருக்காங்க. இப்போ இது கரடு முரடை தாண்டி இந்த படி ஏறுறப்போ கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம இப்போ கோயில் வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் சித்தர்லிங்கேஸ்வரர் கோயில், சுந்தரலிங்கேஸ்வரர் கோயில். கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயிலுக்குள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவரு என்ன ஏதுன்னு கேட்போம். சாமி சொல்லுங்க, நீங்க யாரு, இங்க இங்க இருக்கீங்க?
நான் வந்து சாமி வெளியிலேயே சுற்றி திரிஞ்சேன். எங்கெங்க சிவன் அடிய கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து வீரபாண்டி கிட்ட இருக்கிற சிவன் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்தோடனே இங்கே வர சொன்னார். இங்கே வந்தேன். இங்கே வந்துட்டு திருவண்ணாமலை போகணும்னு தான் வந்தேன். திருவண்ணாமலைக்கு இவர் விடலை. இங்கே வந்து நான் ஒரு அறுபது நாள் ஆச்சு, அறுபது அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு.
உங்க பேர் என்ன?
என் பேர் முருகன்.
முருகன் சித்தரடியாரா?
ஆமாம்.
என்னன்னு கூப்பிடுவாங்க உங்களை?
என்னைய வந்து சுருட்டு சித்தர்னுவாங்க.
சுருட்டு சித்தர்னு தான் உங்களை கூப்பிடுவாங்க.
ஆமாம்.
இங்க வந்து நீங்க இந்த மலைக்கு வந்து எவ்வளவு காலம் இருக்கும்?
ஆ நான் வந்து அடிக்க ஒரு வருஷம் வருவேன், போயிடுவேன். இப்படி இருந்தேன். இப்போத்தான் வந்து இங்கே தங்கிட்டேன்.
இப்ப இங்க எவ்வளவு நாளா தங்கிட்டு இருப்பீங்க?
இப்போ வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு இங்கேயே இருக்கேன்.
இங்கேயே இருக்கீங்க. உங்களுக்கு சாப்பாடு உணவு இதெல்லாம்
நீங்கள் உங்களை மாதிரி வாரவங்க யாராவது தின்று கொடுப்பேன். தின்று கொடுக்குற போது அவங்களுக்கு பலிக்கும். அந்த பலிக்கிறவங்க வந்து ஏதாவது கொடுப்பாங்க.
அவ்வளவுதான். இங்க கோயில்ல அன்னதானம் இதெல்லாம் போடுறாங்களே,
இது வந்து நாலு தடவை நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசைக்கு இது.
கிருத்திகைக்கு அப்ப நடக்கும்.
ஆமாம், அதில் அப்போ நட ஆமாம், நாலு தடவை நட.
அந்த டைம்ல தான் அன்னதானம். மற்றபடி நீங்க கீழே போய் சாப்பிட்டு வர்றது அதெல்லாம் மேலே ஏதோ இருக்கு.
ஏன் மேலேயே இதை விட்டு போகவே மாட்டேன். இங்கே தீர்த்தம் இருக்கு, அக்கினி தீர்த்தம்.
சரி, இந்த ஆமா, அதை பாக்குறது தான் வந்தோம்.
அந்த அக்கினி தீர்த்தத்தில் குளிப்பேன். காலையில் நைட் பன்னெண்டு மணிக்கு குளிப்பேன். நைட் பன்னெண்டு மணிக்கு குளிச்சுட்டு விளக்கு போடுவேன். அப்படியே சிவன் கிட்ட உட்காந்துருவேன். ஒரு நேரம் தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணிட்டு திருப்பி வந்து இங்கே
இந்த மலைக்கு சித்தர் மலைன்னு ஏன் பேர் வந்துச்சுங்க?
இங்கே சித்தர்கள் அதிகமாக இருந்தவங்க.
அதிகமா இருந்தாங்க.
ஆமாம்.
அவங்க வாழ்ந்த இடம், அந்த சமணர் படுக்கை, அந்த குகை இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, இருக்கா?
இரு இருக்கு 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 சார்.
இப்ப இங்க இருந்து எப்படி போகணுங்க அதுக்கு?
இப்போ போய் நீங்கள் போய் தீர்த்தத்தில் போய் நல்லா தண்ணி தெளிச்சு முகத்தை கழுவிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வாங்க, நான் கூட்டுக்கு போகிறேன். கூட்டு போய் சித்தர் மலை குகை, ராமர் வந்த இடம், ராமர்கள் படுத்த இடம், அவன் இருந்த இடத்த அப்புறம் காட்டுறேன் காட்டுறேன்.
காமிக்கிறீங்களா? இங்க இருந்து எவ்வளவு தூரம் வரும் போறதுக்கு?
ஒரு அரை மைல் கூட அவ்வளோதான்.
அவ்வளவுதான் வரும். சரி, நாங்க இப்ப தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமாம், சரி சார், நன்றி.
நன்றி.
வாங்க, அந்த சிவனடியார் சொன்ன மாதிரி ரொம்ப தூரமா வர்ற அந்த சிவனடியார் சொன்ன மாதிரி தீர்த்த கிணறு இங்கதான் இருக்கான். அதுல முகங்களை கழுவுனால பாவம் பிடிச்ச பிணிகள் பீடைகள் எல்லாம் போயிருன்னு சொல்றாங்க. இதுலதான் அது இருக்கான். வாங்க பாப்போம். நம்ம தேடி வந்த தீர்த்த கிணறு இதுதான். இதுல முகம் கழுவுனாலும் குளிச்சாலும் அத்தனை பிணி பீடைகளும் விலகுங்கிறது ஐதீகம். ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி. இவ்வளோ பெரிய மலையில இப்படி ஒரு பாறையில இப்படி ஒரு சொனை அதை காமிங்க, இப்படி இருக்கிறது பெரிய அதிசயமா இருக்கு. கோயில் இந்த சித்தருடைய மலையில அந்த காலத்திலே இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. கோயிலுடைய முன்பகுதிக்கு வருவோம். இதுதான் கோயிலுடைய முன்பகுதி. இதுதான் சித்த மகாலிங்கேஸ்வரர். இதுதான் சித்த மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில்.
சித்தர் மகாலிங்கேஸ்வரர்
கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு?
மூவாயிரம் வருஷம்.
எவ்வளவு?
மூவாயிரம் வருஷம்.
மூணாயிரம் ஆண்டுகள். மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இது. இப்ப புதுப்பிச்சிருக்காங்க. ஆனா பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு பெரிய மலையில ஒரு கரட்டு படிகளே இல்லாத ஒரு கரட்டு முரடான மலையில இப்படி ஒரு இது பண்ணியிருக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு.
நூத்தி அறுபது சித்தர்கள் இருந்தார். நூத்தி அறுபது சித்தர்கள் ஒரே இடத்துல இருந்தார்.
நூத்தி அறுபது சித்தர்கள் இருந்திருக்காங்க.
சித்தர்கள் இருந்தார்.
இந்த மலையில நூத்தி அறுபது சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க.
வாழ்ந்த சித்தர்கள் கட்டப்பட்ட கோயில்.
சித்தர்களால கட்டப்பட்ட கோவில் இதுதான். சித்தர்களால கட்டப்பட்ட. இப்ப நம்ம இந்த சித்த மகா லிங்கேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் இவர் ஐயா சிவனடியார் இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காரு இந்த கோயில்ல. இவரை கூட்டிட்டு தான் அந்த பஞ்சபாண்டவர்கள் வந்தது, ராமர் வந்த இடம், அந்த குகையெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இங்க இருந்து கொஞ்சம் தூரம் போகணும்.
இதெல்லாம் அந்த குகைக்கு போறதுக்கு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அந்த ஏரோ மார்க் வழி ஏதாவது பக்தர்கள் தடம் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்ட மாதிரி இருக்குது இதெல்லாம்.
இடம் மாறிடுவாங்க, நைட்டில் வருவாங்க.
ஓ, அதுக்காக போட்ட மாதிரி இருக்கு.
நைட்டில்
இதுல போறதுக்கு படியெல்லாம் எதுவும் கிடையாது இல்லைங்களா?
அதாவது வந்து அவங்க சித்தர்கள் பாறையில் வெட்டப்பட்ட இதுதான்.
அது மட்டும்தான் இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து பைப் போட்டாங்க.
ஓ
பைப்பெல்லாம் வந்து இப்போ போட்டது.
சரி.
அதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கு.
லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு மலை ஏறணும் நேயர்களே. இப்ப வந்து அந்த குகைக்கு இறங்குறோம். ஆனா ரொம்ப கரடுமுரடான அந்த பாறை தான். இதுல வந்து படிக்கட்டு மாதிரி சும்மா லைட்டா செதுக்கியிருக்காங்க சிறு சிறுசா. அதுல கம்பி ஒன்று வச்சிருக்கிறதுனால பக்தர்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்குது. நேயர்களே இங்க பாருங்க, இது பல்வேறு சித்தர்கள் தவம் பண்ணி வாழ்ந்த ஒரு குகை பாறை. இது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதே நிமிஷம் இந்த பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்தாங்க இல்லைங்களா, அது இங்க வந்துதான் சில காலம் தங்கினதாகவும் சில காலம் இங்க வாழ்ந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. இந்த குகை பாறை தான் அது. வாங்க பார்க்கலாம்.
இங்கே மட்டும் பார்த்து வாங்க சாமி, வழுக்கும்.
என்ன பார்த்து வா. அந்த குகை கிட்ட வந்தோன்னுமே இந்த இடத்துல பஞ்சபாண்டவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ராமர் வந்ததா சொல்றாங்க. ராமர் வந்தா சொல்றாங்க. இதுதான் இந்த ராமர் பாதம். ராமர் பாதம் இதுதான். இதுதான் அவர் வந்து நின்ன இடம்னு சொல்லி சொல்றாங்க. பஞ்சபாண்டவர்கள் இங்க தங்குன குகை அப்படிங்கிறத சொல்றாங்க. இது பாருங்க, உள்ள வரைக்கும் எவ்வளவு தூரம் போகுது. நம்ம இதுக்கு மேல போக முடியாது, இவ்வளவுதான் போக முடியும். ஏன்னா இப்படி வா. இதுதான் அந்த பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்து தங்குன குகை. இதுக்கு கீழே இன்னும் பழம்பெரும் குகைகளும் சித்தர்கள் வாழ்ந்த ஒரு இடங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இப்ப அந்த இடத்துக்கு தான் அந்த சிவனடிகளார் தான் நமக்கு இது தடம் காமிக்கிறாரு. அங்கதான் இப்ப போய்கிட்டு இருக்கோம் அந்த குகைக்குள்ள. இன்னும் பல்வேறு ஆச்சரியங்கள் இருந்துட்டு இருக்காங்க. நான் கீழே சொன்ன மாதிரி இங்க போனவங்க யாருமே திரும்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு அங்க போக போறோம். கூட ஒரு சிவனடியார் வர்றாரு, பாப்போம் வாங்க. அப்புறம் இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுதான் பஞ்சபாண்டவர்கள் வந்தபோது சமணர் படுக்கை, படுத்து உறங்கிய இடம்.
படுத்து உறங்கிய இடம் ஒரு பெட்டு பாய் மாதிரி இந்த காலத்துல இருக்கிற மாதிரி இருக்குது இருக்குது. இதுக்கப்புறம் தான் அந்த குகைக்குள்ள நம்ம போக வேணும், போகணும். அந்த குகைக்குள்ள நடந்தெல்லாம் போக முடியாது. இப்படியே நம்ம குனிஞ்சு தான் போற மாதிரி இருக்கும். வேறு சாமிகள் போறாங்க, நம்மளும் அப்படித்தான் போக போறோம். பாருங்க, இங்கேயும் சமணர் படுக்கை இருக்கு. இதுக்குள்ளதான் நம்ம போகணும், குனிஞ்சு தான் போகணும். வாங்க, இருட்டா இருக்கு, நம்ம கொஞ்சம் லைட் அடிக்கிறதுனா கூட அடிச்சுக்கலாம்.
ஆமா, இந்த இடத்துல வந்து ரிஷிகேசி மாதிரியே தண்ணி வடியும்.
ஆ,
ரிஷிகேசியில மாதிரி
இப்போ இந்த குகைக்குள்ள எந்த விதமான வெளிச்சமோ இதோ எந்த இதுவுமே கிடையாது. இதுதான் அவங்க வாழ்ந்த இடம். பஞ்சபாண்டவர்களும் சித்தர்களும் தவம் பண்ணி வாழ்ந்த இடம்.
அப்படியே அப்படியே தும் பண்ணுங்க. அப்படியே மேல மேல அப்படியே.
இங்க பாருங்க, இது பூரா ஒரு வீடு கட்டினோம்னா எப்படி டெரஸ் ஒன்று கட்டுவோமோ அந்த மாதிரி ஒரு குகையா தான் இது இருக்கு. இதுக்குள்ளதான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்க உள்ள வந்தோடனே எவ்வளவு வெயில் வந்தாலும் ஒரு ஜில்னஸ் கொடுக்குது. இங்க பாருங்க, இங்கெல்லாம் தண்ணி நீர் நீர் ஊற்றா இருக்கு.
இது வந்து முன்னாடி வந்து இதுல வந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். இதுல வந்து தான் தீர்த்தத்துல குளிச்சுட்டு புறப்பட்டு போவோம்.
அப்படி போகணும். வாங்க, தண்ணியா இருக்கு, வலிக்கிற போது இந்த தண்ணியா இருக்கு.
ஆமா, பார்க்கலாம்
வரண
பார்க்கலாம்.
அப்படியே எடுத்துட்டே வா.
தீர்த்த தண்ணி தான்.
பாருங்க, இங்க பூரா தீர்த்தம்.
இங்க ஒரு இங்க இங்க ஒரு
பாருங்க, இது ஒரு இது ஒரு குகை. இதுக்கு மேல இதுல போக முடியுமான்னு தெரியல. பூரா வெளிச்சம் இல்லை, இருட்டா இருக்கு, தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த குகைக்குள்ளதான் பாருங்க, இந்த இங்க இங்க ஒரு பாருங்க, இதுலயும் இப்ப நம்ம போக போறோம். இதுக்குள்ளதையும் பஞ்சபாண்டவர்களும் சித்தர்களும் தவம் பண்ணி வாழ்ந்து மறைஞ்ச இடம். சுத்துக்கு சுத்தி இங்க எல்லா பக்கம் பார்த்தாலுமே, சுற்றி எங்க பார்த்தாலுமே பூரா சித்தர்கள் வாழ்ந்த இடமும்
அதிசயமாக தான்.
ஆச்சரியம் விட்டு அதிசயங்களுமா தான் இங்க இருக்கு. பாருங்க, இதுல ரெண்டு வழி பிரியுது.
இதுவும் மதுரை வரலையும் போகணும்.
பாருங்க, இந்த குகை கிட்ட வாங்க. இந்த குகை மதுரை வரைக்கும் போகணும்னு இந்த அடிகளார் சொல்றாரு. இந்த குகையில போனோம்னா கீழே இறங்குவோம், இறங்கி அப்படியே போனா இந்த மதுரை வரைக்கும் போகும். ஆனா இது இப்ப உபயோகத்துல இல்ல, படுத்தே தான் போகணும், கொஞ்ச தூரம் நடக்கலாம், தவழ்ந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல போக முடியாது நம்ம.
பகுதி போயிட்டு அவங்க வந்து பாம்பார் மாதிரி தான் போயிருக்காங்க.
ஆஹ் அந்த காலத்துல சித்தர்கள் வந்து மதுரைக்கு இங்க இருந்து போகும்போது பாதி வரைக்கும் மனிதர் உருவத்துல போய் பாதிக்கு மேல பாம்பு உருவத்துல போய் தான் போயிருக்காங்க. ஏன்னா இது அவ்வளோ குறுகிய குகை, இதுல போக முடியாது.
இதனுடைய முன் பகுதியை பார்த்தீங்கன்னா பாம்பு படம் எடுத்தது மாதிரியே
இங்க வந்தாலே ஒரு ஜில்னஸ் அப்படியே இருக்கு. ம் ஆஃப் பண்ணிடுறத பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய குகை. இது வந்து இதுக்குள்ள வந்தாலே ஐஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
ஈஸியா.
இந்த பக்கம் ஒரு குகை ஒன்று போகுது. இங்க எல்லாமே
இது வந்து அந்த அதாவது இப்ப நம்ம இருக்கிறது வந்து நல்லவாம்புனுடைய நடு சென்ட்ரலா இருக்கும்.
பஞ்சபாண்டவர்களும் சித்தர்களும் வாழ்ந்து வழிபட்ட
நல்லவாம்பு படம் எடுத்தா அதனுடைய வாய் எப்படி திறந்திருக்குமோ அதே போல இது.
இந்த குகை வந்து நல்ல பாம்புடைய வடிவத்துல தான் இருக்குது. அது இப்ப நம்ம இருக்கிறது வந்து இந்த பக்கம் வால் பகுதி, இந்த இந்த பக்கம் வால் பகுதி, இந்த பக்கம் தலைப்பகுதி, நம்ம நடுப்பகுதியில இருக்கிறோம்னு தான் சாமி சொல்றாரு. நடுப்பகுதி தான் இருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, இயற்கையா உருவாக்கப்பட்டு உருவானதை சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க இங்க. அப்புறமா இந்த சமணர் படுக்கையில கல்வெட்டெல்லாம் இருக்குது. ஆனா அந்த கல்வெட்டு என்ன எழுதியிருக்காங்கன்னு அந்த கால தமிழ் எழுத்துக்களா இருக்குது, நமக்கு புரியல. இங்க பாருங்க, பார்க்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு.
அது வந்து
அவ்வளோ பெரிய பாறையோடைய குகை இது. இந்த இடத்துல வந்து தான் பஞ்சபாண்டவர்களும் முனிவர்களும் தவம் பண்ணியிருக்காங்க. பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதை தொடர்ச்சியா ராமர் இங்க வந்து போய் சித்தர்கள், பஞ்சபாண்டவர்கள், ராமர் வாழ்ந்த இடத்துல நம்மளும் ஒரு ஒரு நிமிஷம் படுத்து பார்ப்போம். இது நீரோட்டம் வர்ற வழி போல இருக்குது, அதனால கொஞ்ச நேரம் படுத்து பார்ப்போம்.
இப்போ நீங்கள் என்ன சுருட்டு குடிக்கிறீங்க?
ஆ, சுட்டு தான்.
உங்களுக்கு சுருட்டுக்காக வேற ஏதாவது பேர் இருக்கோ?
ஆமாம், சுட்டு சித்தர்.
ஓ, உங்களை சுருட்டு சித்தர்னு தான் சொல்லுவாங்களா? ஆனால் ஒரிஜினலாக உங்கள் பேர் முருகன்.
ஆமாம்
ஆனால் சுருட்டு சித்தர்னு ஒரு பேர் இருக்கு.
ஆமாம்.
அதனால இந்த மலையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துக்கெல்லாம் வந்து படுத்திருக்கீங்களா, வந்திருக்கீங்களா?
இங்கே தான் நம்ம படுக்க
ஓ, நீங்களும் இப்போ இங்கே தான் படுத்திருக்கீங்க, எழுந்திருக்கிறீங்க.
படுக்க நான் வந்து தண்ணிக்காக வேண்டியும் ஆளுக வருவாங்க, அவங்களுக்கு தின்று கொடுக்க வேண்டியதுக்காக வேண்டியும் நான் அங்கே மேலே போயிடுவேன்.
மற்றபடி இங்கே தான் இருக்க போறீங்க.
நைட்டு படுக்க இங்கே தான்.
இங்கே தான் நைட்டில் படுத்துக்குவீங்க.
நைட்டு இங்கே தான்.
ஆனால் தனியாக படுத்துருக்கீங்க. உங்களுக்கு எந்த விதமான ஒரு அச்சுறுத்தல், மிருகங்கள், ஜந்துக்கள், விஷப்பூச்சிகளோட இதெல்லாம் இல்லை.
ஏன் என்ன சாமி, நம்மளே சிவனடியாரு, நம்மளை வந்து அது தொட போகுது.
ம். ஓ, இதில் தான் இப்போ நீங்கள் படுத்து வாங்கிக்கிறீங்க. உங்களோட நீங்கள் மட்டும் தான் படுப்பீங்களா, இல்லை வேற சாமிகள் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆ, வந்தாங்கன்னா படுக்க சொல்லுவேன், சாப்பாடு ஓடுவேன், தங்க சொல்லுவேன், தங்க மாட்டாங்க போயிடுவாங்க.
ஆ,
நமக்கு இங்கே தான்.
லைட்டெல்லாம் இல்லைங்க. நீங்கள் இரவுல
ஆமா, லைட் எல்லாம் லைட் இல்லாதான் நல்லது.
நல்லது. வாங்க போகலாம்.
பகவானே, படிக்கிற பிள்ளைய நல்ல முறையில் படிச்சு நல்ல முன்னேறணும்ப்பா. தமிழ் பகவானே பகவானே நமச்சிவாய் நமச்சிவாய்.
இங்கேருந்து பார்த்தா ஃபுல் வியூவும் தெரியுது. எல்லா கிராமங்கள், நகரம் வரைக்கும் தெரியுது. கீழே ஓடிட்டு இருக்க ஆறு இதுதான் வைகை ஆறு. அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு வழியா சித்தர் மலையை சுற்றி பார்த்து அந்த சித்தர் மலையில என்னென்ன அதிசயங்கள் இருக்கு, என்னென்ன ஆச்சரியங்கள் இருக்கு, ராமரே இங்க வந்து போன பாதங்கள் இருக்கு, சமணர்கள் படுத்தது, பஞ்சபாண்டவர்கள் வந்து இங்க தங்கிய வரலாறு, தங்கிய இடம், மற்ற சித்தர்கள் நூத்தி நாற்பத்தாறு சித்தர்கள் வாழ்ந்த இடம், முந்நூறு மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த சித்த மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் எல்லாத்தையும் பார்த்தோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவா உங்களுக்கு நினைக்கிறேன். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, முதல் முறையாக பார்க்குறவங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.